இங்கே ஒரு செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே வீட்டில இருந்து அர்ஜென்ட்டாக கால் வரவோ ஃபோன் பேசிட்டு இருக்காரு. அப்போன்னு பார்த்து கரெக்டாக கடைக்கு ஒரு கஸ்டமர் வந்து காரை கடை முன்னாடி நிப்பாட்டிட்டு போறாரு. இதை பார்த்தா செக்யூரிட்டியுமே காரை கொஞ்சம் ஓரமாக விடுங்கன்னு சொல்றாரு. அப்போ கஸ்டமரு காரை நிறுத்துற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்டு சண்டைக்கு போறாரு. செக்யூரிட்டி ஒரு கட்டத்தில் ஓங்கி ஒரு அற விட்டுறாரு. உள்ள இருக்கிற மேனேஜருமே இதை பார்த்துட்டு ஓடி வந்து கஸ்டமரை அடிக்கிறியான்னு கேட்டு சாரி கேட்க சொல்றாரு. ஆனால் செக்யூரிட்டி சாரி கேட்காம நான் இனிமே வேலைக்கு வரமாட்டேன்னு சொல்லிடுறாரு. எங்கேயுமே வேலை கிடைக்காம இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்படி ஒரு நாள் வீட்டில் இருக்கும்போதே போர் அடிக்குதேன்னு சைக்கிள் எடுத்துட்டு வெளியே போறாரு. அப்போ ரோட்டோரமா இருக்கிற நிறைய கடையை பார்த்துட்டு இவருக்குமே சின்னதாக ஒரு ஐடியா வருது. வேகமா சைக்கிள் எடுத்துட்டு வீட்டுக்கு போய் வாழை மரத்துல இருக்கிற வாழைத்தாரை வெட்டிட்டு அப்படியே தோட்டத்துல இருக்கிற கீரையுமே பொறிச்சிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே அவர் சைக்கிள்லேயே கொண்டு வந்து அந்த கடைங்க இருக்கிற லைன்லயே அவருமே நிற்கிறாரு. ஸோ இவர் கொண்டு வந்த பொருள் எல்லாமே கொஞ்ச நேரத்திலே காலியாகிடுது. ஸோ இவர் டெய்லியுமே அவர் அந்த இடத்துல கடை போட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அதில் வர வருமானம் அவருக்கு பத்தவே மாட்டேங்குது. அவங்க ஒய்ஃப் நல்லா டீ போடுறதுனால பக்கத்தால் இருக்கிற ஒரு இடத்துல சின்னதாக டீ கடை போடுறாரு. ஸோ இப்போ இவங்க டீ நல்லா இருக்கிறதுனால நிறைய பேர் அந்த டீ கடைக்குமே வர ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ்லையுமே வீடியோ எடுத்து போடுறாங்க. இப்படியே கொஞ்சம் வருஷங்கள் போக சின்னதாக ஆரம்பிச்ச டீ கடை இவங்க முயற்சியால் பெரிய ஒரு பேக்கரியாவே மாறிடுச்சு.